உன் மனம் விரும்பும் நல்ல செய்தியோடு தான் இந்த வாராகி தாய் இன்று உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். எந்த குறை என்றாலும் என் பிள்ளைகள் என்னை மட்டும்தானே முறையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். வந்த வினையும் வரவிருக்கும் வினையும் ஓடிவிடும் என்னை நினைத்தால் என்பது போல உன் உள்ளம் உருகி இந்த வாராகியை வேண்டிக் கொண்ட சகல விஷயத்திலும் உனக்கு சகல விதமான நலன்களை பெற்று உனக்கான வெற்றி செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உனக்கானதை என் கையில் இருந்து பெறப்போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். இனி எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு எப்படி என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது நீ சிறிதளவேனும் மனம் வருந்திக் கொண்டே இருக்காதே. நிர்ணயிக்கப்பட்ட வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே என்று நீ உன்னை சுற்றி ஒரு அரை வட்டத்தை போட்டு வாழ்ந்து கொண்டிருப்பதனால தான் அடுத்தது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பதற்றங்கள் உன் மனதை ஆட்கொண்டு இருக்கின்றது. உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்து கொண்டு இருந்தாலும் உன் மனதிற்குள் உன் மனம் விரும்பும் ஒருவர் உன்னருகில் இருந்தால்தானே உன் வாழ்க்கை நல்லதாக தோன்றும். அப்படி உனக்கான ஒருவரை உன்னிடத்தில் கொண்டு வரும் சேர்க்கும் இந்த பணியை நான் தொடங்கிவிட்டேன். உயர்வை எட்டும் சமயங்களில், அதாவது ஏதோ ஒரு கஷ்டங்கள் என்று சொல்லி வைத்தாற்போல் அங்கு முளைத்து கொண்டே இருக்கின்றது. மன உளைச்சலுக்கு ஆகும் நிலையே நீ அடைந்து கொண்டேதான் இருக்கின்றாய். கலங்காதே. உன் கடினமான பயணத்தில் உன் மன உறுதியும் பயிற்சியும் முன்னருகில் இருக்குமானால் நீ வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. துன்பத்தை எதிர்கொள்ளும் போது புதிய திறனை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு போராட்டமும் மதிப்புமிக்க அனுபவத்தை கற்றுத்தந்து உன் வாழ்வில் முன்னேற வைக்கத்தான் போகிறது. நீ இந்த வாராகியின் துணை கொண்டு முன் வைத்த காலை பின் வைக்காமல் நீ எதிர்கொள்கின்ற அத்தனை விஷயத்திலும் உன் தாயானவள் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் மனபாரத்தை என்னிடம் இறக்கி வைத்த பிறகு எதற்காக பிள்ளையே யாருமே இல்லையே என்று கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் விதி புரட்டிக்கொண்டே இருக்கின்றதோ என்று கவலைப்படாதே, கலங்காதே. உன் வாழ்க்கை கடினமானதுதான் என்றாலும் அதை செம்மைப்படுத்தத்தான் இந்த வாராகி தாய் உன்னோடு உன் பாதையில் நான் பயணிக்கின்றேன். பழக பழக பாலும் புளிக்கும் என்பது போல வாழ்வில் வரும் துன்பங்களைக் கண்டு நீ புளித்து போய்விடாதே. உன் மனபாரத்தை என்னிடத்தில் இறக்கி வைத்து விட்டு இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை விஷயத்திலிருந்தும் காப்பாற்ற என் தாய் வராகி இருக்கையில் உனக்கு ஏது பயம் என்று நினைத்துக்கொள். துயரமும் தூசி போல மாறும் என்பதை நீ உணர்வாய். நல்லது நடக்கும் என்பதில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது எதற்காக பிள்ளையே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீ எனது சிந்தனையால் மனம் நிரம்பிக் கொண்டு இருக்கும்போது உன் மனதின் போராட்டத்தை நினைத்து எல்லாம் நீ அலைபாய்ந்து கொண்டிருக்காதே. உன் போராட்டம் ஓயாமல் அங்கு எதிர்காலம் பற்றிய துயரத்தால் அடிமேல் அடி விழுந்து கொண்டு இருக்கின்றதே. திசை தெரியாமல் வாடிய பயிர் போல் அடுத்தது என்ன செய்ய ஏது செய்ய என்று மனப்பதற்றத்திற்கு ஆட்கொண்டு இருக்கின்றாய். நான் தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே, உன் மனதிற்கு தெய்வம் நல்ல வழி காட்டும் என்று. தெய்வம் விட்ட வழி நல்வழி என்று வாழ்வில் நினைத்துக்கொள் என்று உன் மனதில் நீரில் மிதக்கும் கட்டையைப் போல் லேசாகி போவதை நீ இனி உணரத்தான் போகிறாய். எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ உன் நேரத்தை மாற்றிவிட்டு உனக்கான காலத்தை நான் இங்கு தொடர வைப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, முதலில் உன் திறமையை வாழ்க்கையில் பயன்படுத்தி பார். உனக்கான உன் வாழ்வில் எதை பெற வேண்டும் என்று யோசித்து சிந்தித்து பார். நீ எப்பொழுதும் நிதானத்தை இழக்காதே. நிதானத்தை இழக்காதவரை உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. நான் எப்பொழுது உன் கரத்தை பிடித்தேனோ அப்போதிலிருந்தே உனக்கான வெற்றி பாதையை தீர்மானித்திருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள். வாழ்க்கையில் என்றும் தன்னம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இரு. உன் மனம் விரும்பும் செய்தி உனக்கான பாதையில் உனக்கான பயணத்தில் உன்னிடத்தில் உனக்காகவே ஒருவர் கொண்டு வந்து இருக்கும் போது இனி வருகின்ற நிலைகளை பற்றி ஏன் கண் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் என்று தெரிந்துவிட்ட பிறகும் எதற்காக மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உன் காத்திருப்பு வளையத்திற்குள் உன் பாதுகாப்பு கவசமாக இந்த வாராகி தாயே உன் கரம் பற்றி உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உனக்கான வெற்றி பயணத்தை தான் அடியெடுத்து வைத்திருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே நம்பத் தொடங்கு. இந்த அம்மையானவள் இன்னும் நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. அப்போது நடக்கும் அதிசயத்தை நீயே உணர்வாய். என் கண்ணின் மணியே, உன்னுடைய இந்த நிலைமையை மாறத்தான் போகிறது. அதற்கான சரியான நேரம் உனக்கு இப்பொழுது வந்து விட்டது. நான் உன்னை காத்திருக்க வைக்காமல் தேடி வந்து விட்டேன். இனியும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு உன் வாழ்க்கையின் தன்மை உயரத்தான் போகிறது. என் குழந்தையே, வாழ்க்கையில் எத்தனை எத்தனை விஷயங்களோ கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்து ஏன் இவ்வளவு மனப்பதற்றம் அடைகிறாய்? இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. உன் அன்னையானவளின் உதவியோடு மாற்றம் என்பது மட்டும்தான் சிறந்த மாற்றமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. நான் விழுந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தைரியத்தை என் தாய் வராகி எனக்கு நம்பிக்கையோடு தந்து கொண்டு இருக்கின்றாள். கண்டிப்பாக மீண்டும் வருவேன். உன் மாற்றத்திற்கான நல்ல நேரம் இதுதான் என்று நீ நினைத்துக்கொள். உன் வேலையை சரி செய்து சரி செய்துதான் அதற்கான அடுத்த படியை ஏறுவதற்கான நிலையை உருவாக்கி கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த விஷயத்தை செய்தாலும் நீ உன் சுய சிந்தனையோடும் உனக்கான முடிவையும் எடுத்துக்கொள்வதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். இதை செய்து முடிக்க வேண்டும் என்று அவசரம் அவசரமாக செய்து ஏதோ ஒரு முடிவை எடுத்த பின்பு அங்கு என்னவோ செய்து கொண்டு இருக்காதே. நான் இருக்கும்போது ஏன் அடுத்தவரிடம் செல்ல நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றாய்? இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு சாதகமாக அமையத்தான் போகிறது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எப்பொழுதும் உன் தாய் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள். நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். நீ இப்பொழுது கவலைப்பட தேவையே இல்லை. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இழந்து விட்டேன் என்று நினைக்கின்ற பட்சத்தை உனக்கான ஒருவர் உன்வசம் அதை கொண்டு வந்து உன்னை ஆச்சரியத்தில் ஆள்படுத்தத்தான் போகிறார். உன் வாழ்வில் நீ பெறப்போகும் பொக்கிஷத்தை என்னிடத்திலிருந்து பெறப்போகும் நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகும் இதுவரையிலும் காணாத மகிழ்ச்சியைத்தான் நீ அடையப் போகிறாய். நடப்பது என்னவென்று தெரியாமல் நினைத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன்னை பெருமகிழ்ச்சிக்கு ஆள்படுத்தத்தான் போகிறேன். உன்னை வாழ வைத்து என்னை தேடி வர வைத்துள்ள என் பிள்ளையே, இனி வர இருக்கும் துன்பத்தை நினைத்து எல்லாம் கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை நான் ஒரு பொழுதேனும் கைவிடப் போகும் எண்ணம் கிடையவே கிடையாது என் செல்லமே. உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு கிடையாது. உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் உன் கௌரவத்தை விட்டுவிட்டு என்னிடம் இறந்துவிட்டு கேள். நான் என்னும் அகந்தையை விட்டுவிடு. உன் கௌரவத்தால் உன் வழி தவறி விடாதே. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற மன நிம்மதியோடு இரு. என் பிள்ளையை, நீ கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் கேட்டுத்தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து உனக்கான வெற்றியை உன்னை தேடி வர வைத்திருக்கின்றேன். வருவது வரட்டும் என்று விட்டு விடாதே. உன் முடிவில் பிடிவாதமாகவும் உன் முடிவில் தெளிவாகவும் இரு. எத்துணை இடர்கள் வந்தாலும் என் தாய் என் மீது கொண்டுள்ள அன்பையும் நான் அவள் மீது கொண்டுள்ள பக்தியையும் விட்டு கொடுக்க போவதே கிடையாது. அவள் எனக்கு தருவது தருவதுதான் என்பதில் நீ உறுதியாக தெளிவாகவே இரு.
சதா நேரமும் என் பிள்ளைகள் என்னை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் போது உனக்கான பாதையின் பயணத்தை நான் தெளிவாக்க மாட்டேனா? காத்திருக்க கற்றுக்கொண்டு விட்டாய். இனி எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் வந்திருக்கும் என்று சொன்னேன். அந்த நேரமும் வந்துவிட்டது. இதோ நீ நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கான அந்த நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நல்ல எதிர்காலம் பெற்று வாழத்தான் போகிறாய். என் பரிபூர்ண ஆசியும் அருளையும் இப்பொழுது உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது எப்படியாயினும் எதுவாயினும் யார் வேண்டுமென்றாலும் உன்னை பார்த்து நினைத்து கொள்ளட்டும். ஆனால் உன்னை என் கண்ணுக்குள் வைத்துதான் பாதுகாத்து கொள்கிறேன். இது என் சத்திய வாக்கு. நீ நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் அடியில் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நடப்பது நடக்கட்டும். இந்த வாராகி இருக்கின்றாள். ஓம் வராகி தாயே போற்றி.